அந்த தஸ்பீஹ செய்யறாங்க. எந்த தஸ்பீஹ செஞ்சாங்க? சொல்லுங்க ஒரு தடவை. மாஷா அல்லாஹ். இதெல்லாம் பாடமாக்கிறோம். இதெல்லாம் அருமையான தஸ்பீஹாத்துக்கு. துவா இருக்கு இல்லையா? சும்மா இல்லை. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் துவா இருக்கு. அதை பாடமாக்கிக்கோங்க, அதை ஓதிக்கோங்க. ஒரு நொண்டி, குருடு, செவிடு, பிச்சை எடுக்கிறாரு, நோய், உடம்பெல்லாம் அழிஞ்சிருக்கு, பல கோணத்துல மக்கள் இருக்கிறாங்க. இவங்களை கண்டா துவா இருக்கு. என்ன துவா ஓதணும்? அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஆஃபானி மின் முப்தலாக பிஹி வஃபத்தலனி அலா கஸீரின் மன் ஹலக தஃதீலா. இந்த துவாவை யார் ஓதுவாங்களோ, எதை பார்த்து ஓதினாங்களோ, குருடனை பார்த்து ஓதினாங்களா, நொண்டியனை பார்த்து ஓதினாங்களா, எவனை பார்த்து ஓதினாலோ அந்த நோய் இவர் மௌத் வரைக்கும் இவருக்கு வராது. இதை அறிவிக்கிற அந்த சஹாபி சொல்றாரு, உனக்கு அந்த நோய் வந்துச்சுன்னா கியாமத்தினால் எனக்கு எதிராக வழக்கு போடுன்றார். அவ்வளவு உறுதி, அந்த நோய் வராது. நபி சொல்லிட்டாங்க, இந்த துவா ஓதினா நோய் வராது, உனக்கு எப்படி வரும்? எப்படி? சரி, ஒருத்தர் செவிடா இருக்காரு, இன்னொருத்தர் செவிடா இருக்காரு. இந்த செவிடு அந்த செவிட பார்த்து ஓதுது. இப்ப என்ன ஆகும்? இவருக்கும் எங்குஷ்டம், அவருக்கும் எங்குஷ்டம், இவரும் நொண்டி அவரும் நொண்டி. அப்ப இவர் அவரை பார்த்து ஓதுறார் என்றால், இவர் அவரை பார்த்து ஓதுறாரு இல்லையா, அந்த துவா இவருடைய நோய்க்கு மருந்தாகும். அதெல்லாம் இதுல ஓதுனா எத்தனை பேரை பார்க்கிறோம். சுபஹானல்லாஹ், பிச்சை எடுக்கிறாங்க, நல்ல வசதியா இருந்தாங்க, இன்னைக்கு ஏழையா இருக்கிறாங்க, சில ஹாத்திரமா இருந்தாங்க, இப்படி இருக்கிறாங்க, நல்லா வீராப்பு பேசினாங்க, இன்னைக்கு பரலைஸ்ல பார்த்து இருக்கிறாங்க. அவனை எதை வேற யாரை பார்த்தாலும் அல்லாஹும்ம ஆஃபானி முபத்தலாக்கு. அருமையான துவா. இதுல பாடமாக்கி ஓதுவோமா இன்ஷா அல்லாஹ். சும்மா இருக்க நேரம் கடைகள் இருக்கும், துவாயா மஸ்னூன் இருக்குது. இந்த வீரகேசரியும் தினமுரசையும் ஹாபிஸ் ஆக்குறதுக்காக வேண்டி அதை விட்டுட்டு இதை நம்ம என்ன செய்யலாம்? எவ்வளவு பேர் பார்த்தா வீரகேசரி வேணுமா, தினமுரசு வேணுமா, வாரமலர் வேணுமா, குமுதம் வேணுமா, கல்கண்டு வேணுமா? பொம்பளை பாக்குற கல்கண்டும் குமுதம்.